சென்னைக்கு அருகில் உள்ள ஸ்ரீபெரும்புத்தூர், செங்கல்பட்டு, ஒரகடம் பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய எம்என்சி ஆட்டோமொபைல் நிறுவனங்களுக்கான வேலைவாய்ப்பு தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு தகவலையும் தெரிஞ்சுக்கணும். இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக இருபத்தெட்டு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்பு இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், அசம்பிளி, குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக இருபதாயிரம் வரைக்கும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கல்வி தகுதி மற்றும் நிறுவனத்தை பொறுத்து இருக்கும் அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் உங்களுக்கு உணவு வழங்கப்படுது. பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்கு. தங்கும் இடத்தை பொறுத்த வரைக்கும் டிப்ளமோ ஃப்ரெஷர் கேண்டிடேட்டுக்கு இலவசமாக தங்குமிடம் வழங்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. மற்றவர்களுக்கு லோ காஸ்ட்ல ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறதுக்கும் இவங்க தயாராக இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் மட்டுமே அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுக்கப்பட்டிருக்க நம்பருக்கு ஃபர்ஸ்ட் கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எந்த லொக்கேஷனில் உங்களுக்கான வேலை வாய்ப்பு இருக்குது, எந்த நிறுவனம் அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். அதனால் நீங்கள் யாருக்குமே பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.